அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மள பெரும்பான்மையான நபர்கள்ட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்களா அந்த கேள்வியை கேளுங்க. ஏதோ இருக்கிறோம், கொஞ்ச காலத்தை அப்படியே ஓட்டிகிட்டு போக வேண்டியதுதான், இப்போ உள்ள காலகட்ட சூழ்நிலைகள் அப்படித்தானே இருக்குது என்ற ஒரு சலிப்பான ஒரு பதிலை தருவாங்க. சரி, அந்த பதிலை தர்றதுனால அவர்களுக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்க போகுதா, அல்லது அந்த பதிலை கேட்டு நாம் அவர்களுக்கு அனுதாபத்தை தெரிவிக்கிறதுனால ஏதாவது ஒரு நன்மைகள் விளைய போகுதா என்றால் எதுவுமே கிடையாது. என்றாலும் இஸ்லாம் ஒரு தீர்வை சொல்லுதுங்க. அந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். நபி தோழர் அபு சைதீனில் ஹுதர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு தபரானி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இது போன்றுண்டான கேள்வியினுடைய நேரத்தில் ஒரு மனிதன் அல்ஹம்துலில்லாஹி கசீரா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அதிகமான புகழ் அல்லாஹுக்கு என்று மனதார சொன்னால், கால் அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா மலக்குமார்கள்ட்ட சொல்கிறான், ஒக்குத்துபு லியாபதி, என்னுடைய அடியாருக்காண்டி நீங்கள் எழுதுங்க, ரஹ்மதி கசீரா, என்னுடைய அதிகமான ரஹ்மத்தை என்னுடைய அடியாருக்கு கிடைக்கும் என்று நீங்கள் எழுதுங்க, உண்மையிலே அவர்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் நம்ம சலிப்பான ஒரு பதிலை தந்து பலனற்று போவதை காட்டிலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையின் மூலமாக பலன் பெறுவது தான் இந்த ஹதீஸினுடைய நோக்கம்.